பாட்டு பாடு சாமி. சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா.
ஐயப்பா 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 சாமியாரே.
சாமி சாமி சரணம் சாமி. விடிய காலைல வந்து சாமி 7 மணிக்கு 7 மணிக்கு டோக்கன் வாங்கிட்டு நாங்கள் தான் சாமி ரெண்டாவது பேட்சாக வந்தோம் சாமி.
ம் ம் ம்
இப்போ வந்து சாமி நாங்கள் தான் ரெண்டாவது பேட்சாக வந்துட்டுருக்கோம். கடைசிலேருந்து லாஸ்ட்டாக சரி, லாஸ்ட்லேருந்து ரெண்டாவதா இந்த மாதிரி சாமி.
ம்
எல்லாத்துக்கும் காரணம், எல்லாத்துக்கும் காரணம் இந்த சாமியும் அந்த பின்னாடி ஒரு சாமி வருது பாருங்க, இந்த சாமியும் என்னென்ன சேட்டை பண்ணிச்சிங்க.
இந்த ரெண்டு சாமி தான்.
இங்கே பாருங்க சாமி, புல்லு முட்டு போத இங்கே பாருங்க, பாருங்க சாமி.
5500 ரூபா ஃபைன் அடிக்கணும்.
ஒரு யானை துரத்துனாலும் சாமி எங்களால் ஓட முடியாது. இந்த ரெண்டு இந்த சாமியும் இந்த சாமியும்
யானைலாம் துரத்துனா அப்படியே படுத்து. ஏன் ஒரு 12 யானை பாத்திரமா பண்ற?
யானை துரத்துச்சுன்னா இந்த சாமி 12 யானை இருக்கும் இருக்கும் இருக்கும்.
12 யானை இருக்குமா மொத்தம் அதில் கூட்டத்தில்? கிட்டக்கே என்னதுடா அப்பா.
ம் ஆ ம்
யானை துரத்துச்சுன்னு வச்சுக்கேன், இல்லை என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு போயிட்டே இரு. நல்லா ஓடலாம் முடியாது.
ம் சார் ஆ சுகுமாரன்.
சன் செய்திகளுக்காக கேமராமேனுடன் சுகுமாரன்.